பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் அத்தியாயம் 1, பெரிய இடத்து பிள்ளை என்ற தலைப்பில் சுக்லாம்பரதரம் என்ற உபத்தலைப்பு. சுக்லாம்பரதரம் ஸ்லோகம் எதற்கும் ஆரம்பத்தில் சொல்கிறோமே, அதிலே ஒரு பெரிய வேடிக்கை என்னவென்றால் அதில் பிள்ளையாருடைய பெயர் எதுவுமே வரவில்லை. கணபதி, கணேசர், விநாயகர், விக்னேஸ்வரர் என்ற மாதிரி அவருக்கே ஏற்பட்ட பெயரோ, பெற்றோரை வைத்து ஏற்பட்ட சிவாத்மஜன், கௌரி சுதன் என்ற மாதிரி பெயரோ, அவருடைய வாகனம், ஆயுதம், இஷ்டமான வஸ்து ஆகியவைகளை வைத்து ஏற்பட்ட மூஷிக வாகனர், பாசஹஸ்தர், மோதகப்பிரியர் முதலான ஏதாவது ஒரு பெயரோ, அவருடைய ரூபலட்சணங்களை குறிக்கிற பெயர்களான கஜமுகர், ஏகதந்தர், லம்போதரர் முதலானதுகளில் ஏதாவது ஒன்றோ, அல்லது அவரது லீலைகளை வைத்து ஏற்பட்ட ஏராளமான பெயர்களில் எது ஒன்றுமோ சுக்லாம்பரதர ஸ்லோகத்தில் வரவில்லை. சொல்லி பாருங்கள். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. சுக்லாம்பரதர வெள்ளை வஸ்திரம் கட்டி கொண்டிருப்பவர். சரஸ்வதியும் ஈஸ்வரனும் கூடத்தான் வெள்ளை கட்டி கொண்டிருப்பவர்கள். புருஷர்களில் எல்லோருமே வெள்ளைதான் கட்டிக்கொள்வார்கள். வித்தியாசமாக மஞ்சள் சிவப்பு கட்டிக்கொள்கிற சுவாமிகளை பீதாம்பரதாரி, ரக்தாம்பரதாரி என்றெல்லாம் சொன்னால் அது அவர்களைத்தான் ஸ்பெஷலாக குறிக்கிறது என்பது போல சுக்லாம்பரதரர் என்பது பிள்ளையாரை மாத்திரம் குறிப்பிட்டு விடவில்லை. அடுத்ததாக விஷ்ணு. இதற்காகத்தான் நான் இந்த ஸ்லோகத்தை சொல்ல வந்தேன். மாமா பேரையே மருமகனுக்கு சொல்லியிருக்கிறது. அத்தனை அந்யோன்யம். விஷ்ணு என்றால் எல்லா இடத்திலும் பரவியிருப்பவர், சர்வ வியாபி என்று அர்த்தம். பிள்ளையார் எங்கேயும் இருக்கிறார் என்பதால் விஷ்ணு என்று சொல்லியிருந்தாலும் அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே நமக்கு அவருடைய மாமா நினைவுதானே வருகிறது. சசிவர்ண, நிலா மாதிரி நிறம் உடையவர். ஈஸ்வரனும் சரஸ்வதியும் கூடத்தான் அப்படி பால் நிலா மாதிரி இருப்பவர்கள். சதுர்புஜ, 4 கை உள்ளவர். அநேகமாக எல்லா சுவாமிக்குமே 4 கைதான் இருக்கிறது. அதனால் இதிலும் இவருக்கென்று ஸ்பெஷலாக அடையாளம் கிடைத்துவிடவில்லை. பிரசன்னவதன, நல்ல மலர்ந்த முகமுள்ளவர். பின்ன எந்த சுவாமியாவது அழுமூஞ்சியாக இருக்குமா என்ன?
காளி, வீரபத்ரர், நரசிம்மமூர்த்தி மாதிரி உக்கிரமாக இருக்கப்பட்ட சில சுவாமிகளை தவிர மற்ற எல்லா சுவாமியும் பக்தர்களிடம் அனுகிரகத்தோடு ஆனந்தம் நிறைந்த முகத்தோடு இருப்பதைத்தான் இத்தனை ஆயிரம் விக்கிரகங்களிலும் பார்க்கிறோம். அவர்களை எல்லாம் விட இன்னும் ஆனந்தம் சொட்டி கொண்டிருக்கும்படியாக பரந்த விசாலமான ஆனை முகத்தோடு இவர் இருக்கிறார் என்று வேண்டுமானால் சொல்லலாம். இப்படி சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் என்று வருகிற 5 வார்த்தைகளில் எதுவுமே பிள்ளையார் ஒருவரை மட்டும்தான் குறிக்கிறது என்று சொல்வதற்கு இடம் இல்லாமல் இருக்கிறது. இந்த 5 வார்த்தைகளில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குட்டாக 5 தரம் நெற்றி பொட்டில் குட்டிக்கொள்ள வேண்டும். அப்புறம் தியாயேத் என்பதற்கு தியானிக்க வேண்டும் என்று அர்த்தம். எதற்காக தியானிக்க வேண்டும்? சர்வ விக்ன உபசாந்தையே, எல்லா விக்னங்களும் அதாவது தடைகளும் இடையூறுகளும் அடங்கி மறைந்து போவதற்காகவே. இங்கேதான் ஒரு நாமாவாக சொல்லாவிட்டாலும் பிள்ளையாருக்கென்றே ஏற்பட்ட விசேஷ லட்சணம் தெரிகிறது. எடுத்த காரியம் விக்னம் இல்லாமல் நடக்க வேண்டும் என்றால் அதற்கென்று பிரார்த்திக்கப்பட வேண்டிய சுவாமி பிள்ளையார்தான். அதனால்தான் எந்த காரியத்தையும் ஆரம்பிக்கிற போதே அவருக்கு பூஜை பண்ணிவிடுவது. இந்த ஒரு ஸ்லோகமாவது சொல்லி நெற்றியில் குட்டி கொண்டு விடுவது. ஸ்லோகம் சொல்லிக்கொள்ளக்கூடிய வயசுக்கு முந்தியே ஒரு சின்ன குழந்தையிடம் கூட அப்பா பிள்ளையாரை நினைச்சுக்கோ, அப்போதான் எந்த கஷ்டமும் வராமல் இருக்கும் என்று சொல்லிக் கொடுத்து விடுவார்கள். அதனால் ஸ்லோகம் கற்றுக்கொள்கிற வயசு வந்தபோது இப்படி சர்வ விக்னோபசாந்தையே என்று சொல்லிக் கொடுத்து விட்டாலே போதும். இடைஞ்சல் வராமல் இருப்பதற்காக இந்த சுவாமிக்கு சோஸ்திரம் சொல்லணுமா, அப்படியானால் பிள்ளையார் தான் இருக்கிறார் என்று அந்த குழந்தை கூட புரிந்து கொண்டு விடும்.
शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। வெண்ணிறமாமவர் வஸ்திரங்கள் வேதங்கள் நான்கென திருக்கரங்கள் பொங்கும் நிலவென குளிர்பவராம் புன்னகை தரித்த கணபதியை எண்ணிடையாவும் நன்மைகளே எங்கும் எதிலும் வெற்றிகளே எண்ணிட யாவும் நன்மைகளே, எங்கும் எதிலும் வெற்றிகளே.